Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நல்லா பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, நமது ராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு இருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள இந்த தருணத்தில் கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது துலாம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க.
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவர்களுக்கும் எனது உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல உயரத்தை அடைய முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை உங்களால் ஃபாலோ பண்ண முடியுதா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆனி மாதம் ஐந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினம் ஒரு மூன்றாம் பிறை தினம் நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ஐந்து குடையனும் ஒன்பது குடையனும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஒன்றாக சேர்க்கப்பட்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இரண்டாம் இடத்துல ராகு குரு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் நான்காம் இடத்துல சூரியன், சந்திரன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக மாணவர்களுக்கு சிறந்த ஒரு நாள் சொல்லலாங்க. இன்றைய தினம் கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்த நாளாக அமையும். உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினம் பெரும்பாலான விருப்பங்கள் நமது மீனராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கு. எனவே அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் கூட சொல்லலாம். உங்களுடைய விருப்பங்கள், உங்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளுங்க. சில பெரிய பெரிய விஐபிகள் இன்னைக்கு உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுகிறது.
ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. வேலை தேடும் இளைஞர்களுக்கு இன்னைக்கு ஒரு பொன்னான நாள். உங்களுக்கு மனதிற்கு விரும்பிய வகையில் வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்னைக்கு எந்த விதமான இன்டர்வியூவையும் நீங்கள் மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்தமான வேலைகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழிலுக்கு உறுதுணையான நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நிறைய நடக்கும் நண்பர்களே. சில தொலைபேசி வழி தகவல்கள் தொழிலுக்கு நல்ல ஒரு வளம் சேர்க்கக்கூடியதாக அமையும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு வியாபாரிகளுக்கு நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். பொதுநல ஈடுபாட்டுல இன்னைக்கு அதிகமான அக்கறை உங்களுக்கு ஏற்படுங்கிறதுனால அதன் மூலமாக புகழ் அடையக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சில விஷயங்களை நீங்க முடிவெடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு ஏற்படலாம். அதனால் பதற்றப்பட தேவையில்லை. இன்றைய தினம் நீங்கள் கடன்களை வசூலிக்க முடியுங்க. அதனால பழைய பாக்கிகளை வசூலிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையிலே நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த உங்க வாழ்க்கை துணை கண்டிப்பாக உதவுவார். மற்றவர்களை சார்ந்திருப்பதை விட உங்களது சொந்த முயற்சி மற்றும் உழைப்பால் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் வகையில் நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக ஆக்கிக்க முயற்சிகளை மேற்கொண்டால் அது கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். தேவையற்ற சந்தேகம் உங்க உறவுகளை கெடுக்குங்கிறதுனால காதல் வாழ்க்கையிலும் சரி மற்ற உறவுகளிடமும் நீங்கள் சந்தேக குணத்தை விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதில் நீங்க கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சந்தேக குணம் இன்றைய தினம் கண்டிப்பாக கூடாது. ஏதாவது சந்தேகம் இருந்தா உட்கார்ந்து அமர்ந்து சம்பந்தப்பட்ட நபர்களுடன் உட்கார்ந்து அமர்ந்து நீங்கள் பேசி உங்க சந்தேகங்களை தீர்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அலுவலக பணிகளில் கொஞ்சம் சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு அமைகிறது. எனவே அதை பயன்படுத்திக்கோங்க. நல்ல நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்கும் பொழுது காற்றுள்ள போதை தூற்றிக்கொள் என்பதற்கேற்ப அலுவலக பணிகளில் இருக்கிறவங்க இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மிக சாதாரணமான ஒரு சாதகமான சூழ்நிலையை கூட நீங்கள் இன்னும் சிறப்பாக மேம்படுத்திக் கொண்டு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். எனவே நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீட்டை விட்டு வெளியே போறது, திறந்த வெளியில போயிட்டு அப்படியே காலாக நடக்கிறது போன்றவற்றை நீங்கள் இன்னைக்கு அதிகமாக விரும்புவீங்க. அதன் மூலமாக உங்க மனம் வந்து அமைதியாக இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. நாள் முழுக்க அது எனர்ஜெட்டிக்கா இருக்குங்கிறதுனால காலை நேரத்துல அதை செய்யலாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். இந்த தினம் உங்க வாழ்க்கை துணையை இங்க ஹேண்டில் பண்றது ரொம்ப மென்மையாக இருக்கணுங்க. கொஞ்சம் ரஃப்பாக இன்னைக்கு நீங்க நடந்து கொள்ளக்கூடாது. எனவே அதன் மூலமாக உங்க வாழ்க்கை துணையை காயப்படாமல் நீங்கள் தடுக்க முடியும் நண்பர்களே. கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்களது இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். யாரையும் சந்தேகப்படக்கூடாதுங்க. சந்தேகம் இருந்தால் நீங்கள் உட்கார்ந்து அமர்ந்து பேசி அதை தீர்த்து விடுங்கள். அலுவலக பணிகள்ல சக ஊழியர்கள்ட்ட இன்னைக்கு விட்டு கொடுத்து போறது நல்லது. புதுசா வீடு வாங்கணும் அல்லது அசையா சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்ட்டு இன்னைக்கு ரொம்ப யோசிப்பீங்க. அதுக்கான எண்ணங்கள் நீங்க நிறையவே இருக்கும். கல்வி சார்ந்த பயணங்களை இன்னைக்கு கை கொடுங்க. பழைய நினைவுகள் மூலமாக அதை நினைவு கூறுவதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் இன்னைக்கு நடக்கும். இன்றைய தினம் வியாபாரம் அபிவிருத்தி நிறைந்த நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் வியாபாரத்தை நல்ல விரிவாக்கம் செய்ய முடியும். நல்ல ஆதாயம் உண்டு. உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் இப்பொழுது தானாக விலகிவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். திடீர்னு சில கெஸ்ட் வீட்டுக்கு வரதுனால, உறவினர்கள் வீட்டுக்கு வரதுனால சில நெருக்கடிகள் ஏற்பட்டு அது நீங்கி விடும். அதனால கவலைப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள் நண்பர்களே. நல்ல ஆரோக்கியமான ஒரு நாள். பெரும்பாலான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள். திருமண தடைகள் எல்லாமே நீங்குங்க. எனவே இப்போ நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா திருமணங்கள் உடனடியாக முடிந்துவிடும். எனவே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஆரோக்கியமான மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் வேலைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்னென்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்றைக்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய உங்களது செயல்பாடுகளுக்கு உங்கள் கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் எல்லாமே தானாக விலகிவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதிரிகள் தொல்லை நீங்கும் நாளாக இன்னைக்கு சொல்லலாங்க. உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் பயணங்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எதிரிகள் விலகும் நாள். இன்றைய தினம் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உறவினர்கள் திடீர்னு சில பேர் வீட்டுக்கு வருவாங்க. அதன் மூலமாக நீங்கள் கொஞ்சம் நெருக்கடியாக உணர்ந்தாலும் அதை சரி செய்துடுவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் சக ஊழியர்கள் அலுவலக பணிகளில் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தொந்தரவு கொடுத்தாலும் நீங்கள் ஃபிளெக்சிபிளாக இருந்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது நண்பர்களே. உறவினர்கள் வருகை ஏற்படக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சாமர்த்தியமாக நீங்கள் இந்த தினம் சூழ்நிலை சமாளிக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம் நண்பர்களே. நெருக்கடிகளை உங்களால் நீக்கிக் கொள்ள முடியும். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். வியாபாரம் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய புதிய டெக்னிக் இன்னைக்கு உருவாகும். கல்வி சார்ந்த பயணங்கள் இன்னைக்கு நீங்க மேற்கொள்ளலாம். அதற்கான முயற்சிகள் கைகூடும். இன்றைய தினம் புதுசாக வீடு வாங்கணும் அல்லது வேறு ஏதாவது நிலம், தோட்டம் போன்ற அசையா சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னா அதற்கான எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. பழைய நினைவுகள், மெமோரபிள் மொமெண்ட்ஸ் வந்து இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக நினைவு கூர்ந்து அதன் மூலமாக நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க அது இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்வீங்க. எனவே மகிழ்ச்சியான, அற்புதமான, சந்தோஷம் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் கல்வி சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் டிராவல் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.